இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு அகலமான ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. அப்போ தான் வந்து சேலடு வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு நல்ல இதமாக இருக்கும். அதில் பார்த்துட்டிங்கன்னா ஒரு 1/4 கப் அளவுக்கு மயோனஸ் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு குருமிளகுத்தூள், அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா வெஜிடபிள் ஆயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறமா பார்த்துட்டிங்கன்னா இதில் வந்துட்டு தின்னாக கட் பண்ண வெங்காயம், கேப்சிகம், அப்புறம் கேரட்டு, அப்புறம் கேபேஜ் இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப தின்னாக வந்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாங்க. இதில் போட்ட வெஜிடபிள்ஸ் எல்லாம் பார்த்துட்டிங்கன்னா மயோனஸ் கூட நல்லா கோட்டிங் ஆகிற அளவுக்கு நம்ம வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. இதில் பார்த்துட்டிங்கன்னா குக்கும்பர் போட்டாலும் நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுக்கப்புறமா ஒரு லெமனோட சாறும் வந்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா நல்லா மறுபடியும் வந்து மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. ஃபைனலில் பார்த்துட்டிங்கன்னா ஃப்ரை பண்ண நெத்திலேயே வந்து நல்லா முள்ளெல்லாம் எடுத்து இந்த மாதிரி பிச்சு வச்சுருக்கேன். இதையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. வேறு எந்த மீன் போட்டாலும் நல்லாவே இருக்காது இந்த சேலடுக்கு, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பார்ட்டிக்கலாக பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி சேலடு செஞ்சு கொடுங்க, நல்லா வித்தியாசமாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.